உறவுகளு வணக்கம். என்னுடைய சேனல் பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க. திரு சிவாஜிலிங்கம் அவர்கள் ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்றை நடத்தியிருக்கிறார். இவரை பற்றி இந்த ஊடகவியலாளர் சந்திப்பில் என்ன பேசினார் அப்படின்றதை வந்து பேசுவதற்கு முன்பதாக ஒரு சில நாட்களாக அல்லது ஒரு சில வாரங்களாக வைத்தியசாலையில் வந்து சிகிச்சை பெற்றுக் கொண்டிருந்தார் திரு சிவாஜிலிங்கம் அவர்கள், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா வைத்தியசாலையில் சுகயீனம் காரணமாக அதிதீவிர சிகிச்சை பிரிவில் வந்து அனுமதி பெற்று அங்கே வந்து மருத்துவ சிகிச்சை பெற்று மீண்டும் வெளியில் வந்ததுக்கு அப்புறமாக ஊடகவியலாளர் சந்திப்பை சந்திச்சிருக்கிறாரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா 2024ஆம் ஆண்டு இலங்கையினுடைய அரசாங்கம், அனுர அரசாங்கம் சொல்லி வந்த கொள்கைகளை அல்லது கோட்பாடுகளை அவர்கள் என்ன சொல்லி ஆட்சி அமைத்தார்களோ அது எவற்றையுமே வந்து நடைமுறைப்படுத்தவில்லை அப்படின்ற ஒரு விஷயத்தையும், அதனால பார்த்தீங்கன்னு சொன்னா இலங்கையில வந்து எந்த விதமான மாற்றங்களும் இதுவரை இடம்பெற்றதாக தெரியவில்லை அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து ஊடகவியலாளர்களிடம் வந்து தெரிவித்திருக்கிறார். 2024ஆம் ஆண்டு ஆட்சி அமைத்து ஒரு மாதங்களை தாண்டி ரெண்டாவது மாதங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ரெண்டாவது மாதங்கள் முடிவெற்றிருக்கிற இத்தனை காலப்பகுதிகளில் அனுர அரசாங்கத்தினால வந்து எந்த விதமான மாற்றங்களும் கொண்டு வரவில்லை அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாரு. யாருன்னு சொன்னா எங்களுடைய சிவாஜிலிங்கம் அவர்கள் சொல்லியிருக்கிறார், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர். அதே மாதிரி இன்னொரு விஷயம் இருக்கிறது. 5 வருடங்கள்ல வந்து கிட்டத்தட்ட 2000க்கு மேற்பட்ட விசேட வைத்தியர்கள் மற்றும் பொது வைத்தியர்கள் இலங்கையை விட்டு வெளியேறி இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இந்த தகவலின் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா இலங்கையில் இருக்கின்ற பொருளாதார பிரச்சனை, அது மட்டுமில்லாமல் அன்றாட வாழ்க்கை செலவீனங்களை வந்து ஈடு கொடுக்க முடியாமல் அல்லது முகம் கொடுக்க முடியாமல் இலங்கையினுடைய வைத்தியர்கள் கிட்டத்தட்ட 2000க்கு மேற்பட்ட விசேட வைத்தியர்கள், பொது வைத்தியர்கள் வந்து இலங்கையை விட்டு வெளியேறி இருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இதற்கான காரணம் என்ன சொன்னா இலங்கையினுடைய வந்து வரியினுடைய அளவுக்கு அதிகமான தன்மை இருப்பதனால பொருட்களினுடைய விலை அதிகரித்து விட்டது. அங்கே தங்களுடைய வாழ்க்கை செலவை வந்து நடத்துவது கஷ்டமாக இருப்பதனால நிறைய வைத்தியர்கள் வந்து வெளியேறியது மட்டுமில்லாமல் நிறைய வைத்தியசாலைகள்ல வந்து வைத்தியர்களுக்கான தேவை பற்றாக்குறை இடம்பெற்றிருப்பது மட்டுமில்லாமல் மரண வைத்திய சட்ட அதிகாரிகள் கூட தட்டுப்பாடு, அதாவது அவர்களுக்கான தேவை கூட அளவுக்கு அதிகமாக இருப்பதாக இலங்கையில சொல்லப்படுகிறது. காரணம் அங்கிருக்கின்ற வைத்தியர்கள் நாட்டை விட்டு வெளியேறி கொண்டிருக்கின்ற ஒரு விஷயம் காரணமாக வைத்திய தட்டுப்பாடு ஏற்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே மாதிரி ஜனாதிபதியினுடைய தாயார் அவர்கள் வந்து அனுராதபுரம் வைத்தியசாலையில வந்து சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த வேளையில வந்து 20ஆம் தேதி எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் வந்து பார்த்தீங்க சொன்னா எந்த வைத்தியசாலைக்கு எந்தவித முன் அறிவித்தலும் இன்றி தன்னுடைய தாயாரை வந்து பார்ப்பதற்காக அங்கே நேரில் சென்று தாயாரை நேரில் சென்ற வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்ற தாயாரை நேரில் சென்று பார்த்தது மட்டுமல்லாமல் அங்கே தாயாரோடு இருந்து கதைத்து விட்டு சென்றிருக்கின்றார். இந்த விஷயம் வந்து வைத்தியசாலை நிர்வாகங்களுக்கு அறிவிக்காமல் வைத்தியர் வந்து அங்கே வந்தார் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து குறிப்பிடப்படுகிறது. எதுக்காக இங்கே சொல்றேன்னு சொன்னா, இப்ப டாக்டர் அர்ச்சுனா வந்து யாழ் போதனா வைத்தியசாலை செல்வதாக இருந்தால் வைத்திய அதிகாரியினுடைய அனுமதி பெற்றுத்தான் செல்ல வேண்டும் அப்படின்ற பட்சத்தில் இப்ப இங்க வந்து ஜனாதிபதி அவர்கள் அனுராதபுர வைத்தியசாலைக்கு செல்கின்ற பொழுது எந்தவித அனுமதியும் பெறாமல் செல்கின்ற பொழுது ஒவ்வொருவருக்கு ஒவ்வொரு விதமான வகையில வந்து பாரபட்சம் பார்ப்பது அப்படின்ற விஷயத்துக்காக தான் அதை வந்து இங்கே ஞாபகப்படுத்தி விடுகிறேன். அதே போல இன்னொரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா சொன்னா, கிளிநொச்சியினுடைய அபிவிருத்தி கூட்டம் 26/12/2024, அதாவது வந்து அடுத்த வாரம் இடம்பெற இருப்பதனால அங்கே இருக்கின்ற அத்தனை ஊழியர்களும் விறுவிறுப்பாக வேலை செய்வது மட்டுமில்லாமல் இந்த அபிவிருத்தி கூட்டத்துல வந்து டாக்டர் அர்ச்சுனா யாழ்ப்பாணத்தினுடைய அபிவிருத்தி கூட்டத்துல அங்கே இருந்த அதிகாரிகளிடம் எப்படி கேள்வி கேட்டு ஒவ்வொரு விஷயங்களையும் துராவி துராவி கேள்வி கேட்டாரோ அதே மாதிரி தங்களுக்கும் கேள்வி வரும் என்கிற பயத்துல அங்கே இருக்கின்ற அரசாங்க ஊழியர்கள் அல்லது அரச ஊழியர்கள் ஒவ்வொருவருமே வந்து தங்களுடைய அந்த பணிகளை சரியாக செய்ய வேண்டும் என்பதற்காக ஒவ்வொருவரும் தங்களுடைய ஃபைல்கள், அதாவது வந்து அந்த கோவைகள் எல்லாவற்றையும் சரியுற பார்ப்பது மட்டுமில்லாமல் எல்லாவற்றையும் புள்ளி விவரங்கள் எல்லாம் சரியாக இருக்கிறதா அப்படின்னு சொல்லி பார்க்கப்படுவதாக அங்கே பணிபுரிகின்ற அல்லது கிளிநொச்சியில் பணிபுரிகின்ற அரசாங்க ஊழியர்கள் தகவல்கள் தெரிவிக்கின்றார்கள். உண்மையில வந்து டாக்டர் அர்ச்சுனா கேட்ட கேள்விகள்னால நிறைய மக்களிடம் வந்து சரியான விஷயங்கள் போயிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் புள்ளி விவர அடிப்படையில் போயிருக்கிறது. எந்த பணம் எங்கே செலவழிக்கப்பட்டது, எந்த பணம் எங்கே செலவழிக்கப்படவில்லை என்கின்ற விஷயங்கள் வந்து தெளிவாக மக்களிடம் போயிருக்கிறது. அதனால அதே மாதிரி தங்களுக்கு பெறக்கூடாது, தாங்களும் பொது இடத்துல வந்து அவமானப்படக்கூடாது என்பதற்காக ஒவ்வொருவரும் விறுவிறுப்பாக செயற்படுவதாக அங்கிருக்கின்ற செய்திகள் தெரிவிக்கின்றன. இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, எங்களுடைய டாக்டர் அர்ச்சுனாவுக்கு வந்து கிடைக்கின்ற மக்களுடைய உதவி திட்டங்கள் வந்து பல்வேறுபட்ட வகைகளில் தடுக்கப்படுகிறது. அதாவது வந்து டாக்டர் அர்ச்சுனா பாராளுமன்ற தேர்தலுக்கு வருகின்ற பொழுது, நாமினேஷன் செய்கின்ற பொழுது ஆதரவு கொடுத்தவர்கள், பண உதவி கொடுத்தவர்கள் கூட ஒரு வகையில வந்து டாக்டர் அர்ச்சுனாவை வந்து பாராளுமன்ற உறுப்பினர் ஆக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி பண உதவி செய்தவர்கள் இருக்கிறார்கள். அதே நேரத்தில் இன்னொரு பகுதியினர் வந்து ஸ்ரீதரன் அவர்களை பாராளுமன்றத்துக்கு அனுப்ப வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரே பகுதியினரே இரண்டு பக்கமும் வந்து செயற்பட்டிருக்கிறார்கள். இந்த வகையில ரெண்டு பேருமே இங்கே வந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஆகிய பட்சத்து இப்போ வந்து ஸ்ரீதரன் அவர்களை வந்து டாக்டர் அர்ச்சுனா கேள்வி கேட்பது மட்டுமில்லாமல் நிறைய பாராளுமன்ற உறுப்பினர்களை வந்து கேள்வி கேட்டு அவர்களுடைய அந்த அறியாத்தன்மை அவர்களுக்கு வந்து சமுதாயத்தில் மக்கள் படுகின்ற பிரச்சனைகள் தெரியாத பட்சத்தில் அவற்றையெல்லாம் கொண்டு வந்து மக்களிடம் அல்லாத பொது வழிகளில் பேசுகின்ற பொழுது டாக்டர் அர்ச்சுனா வளர்ந்து விடுவாரா, டாக்டர் அர்ச்சுனாவுக்கு வந்து ஆதரவு கூடுமா, தாங்கள் வந்து அரசியல் வாழ்க்கையிலிருந்து இல்லாம போய்விடுவோமா, இந்த பயத்தின் காரணமாக டாக்டர் அர்ச்சுனாவுக்கு புலம்பெயர் மக்கள் இருந்து கிடைக்கின்ற உதவிகள், டாக்டர் அர்ச்சுனாவுக்கு வந்து சரீர உதவிகளாக இருக்கலாம் அல்லது பொருளாதார உதவியாக இருக்கலாம், யார் யார் உதவிகள் செய்கிறார்களோ அவர்களின் உதவிகளை தடுக்கும் முகமாக பல்வேறுபட்ட வகைகளில் பல்வேறுபட்ட உறுப்பினர்களை உருவாக்கி அல்லது அது முகநூலாக இருக்கலாம், சமூக வலைத்தளங்களாக இருக்கலாம், எப்படியாவது டாக்டர் அர்ச்சுனாவுக்கு கிடைக்கின்ற உதவிகளை தடுத்து அவரை கீழே விழுத்த வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயத்துல வந்து ஈடுபட்டு கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் அண்மையில வந்து பாத்தீங்கன்னா டாக்டர் அர்ச்சுனா ஒரு சில அரசியல்வாதிகளினை வந்து கிழித்து தொங்க விட்டிருந்தார் அப்படின்னு சொல்லலாம். ஒருவருமே வந்து மக்களுக்காக எந்த விதமான சேவையும் செய்வதாக தெரியவில்லை. எல்லாருமே தங்களுடைய உறவினருடைய தங்களுடைய குடும்பம் இவற்றை மட்டுமே கருத்துல கொண்டு வந்து அவர்களுடைய தங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கு மட்டுமே சொல்கிறார்கள் ஒழிய மக்களுக்காக எந்தவித சேவைகளும் செய்யவில்லை அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தாரு. அந்த வகையில வந்து ஒரு சில முன்னாள் அமைச்சர்களினுடைய பெயர்கள் கூட குறிப்பிட்டு சொல்லியிருந்தார் டாக்டர் அர்ச்சுனா. அவர்கள் கூட தங்களுடைய வாழ்க்கையை பார்த்தார்கள் ஒழிய மக்களுக்காக எந்த விஷயங்களையும் செய்யவில்லை என்று சொல்லி, இதனால் அந்த குறிப்பிட்ட அந்த முன்னாள் அமைச்சர் கூட டாக்டர் அர்ச்சுனா அவர்களை வந்து எப்படியாவது வீழ்த்தி விட வேண்டும், அவரை வந்து வளர விடக்கூடாது, அவர் வளர்ந்தால் தங்களுடைய அரசியல் வாழ்க்கை வந்து கேள்விக்குறியாகிவிடும். அதனால வந்து அவர் கூட நிறைய இடங்கள்ல வந்து டாக்டர் அர்ச்சுனாவை தடுப்பதற்காக அவரின் ஊடாக செயற்பட்ட ஒரு சில விஷயங்கள் தான் இந்த 100 மில்லியன் ரூபாய் நஷ்ட ஈடு கேட்டு வழக்கு தாக்கல் செய்யப்பட்ட விஷயமாகவும் பேசப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் குறிப்பிட்ட அந்த அதிகாரிகள், அதாவது வந்து யாழ்ப்பாணத்துடைய போதனா வைத்தியசாலை அதிகாரி கூட பாராளுமன்ற தேர்தலினுடைய முடிவுகள் வருகின்ற பொழுது அந்த முடிவுகளை வந்து டாக்டர் அர்ச்சுனா வென்று விட்டாரா வென்று விட்டாரா அப்படின்னு சொல்லி தொலைபேசியினூடாக அந்த பாராளுமன்றத்தினுடைய தேர்தல் முடிவுகள் வருகின்ற இடத்துக்கு தொலைபேசி அழைப்பு எடுத்து எடுத்து தொடர்ச்சியாக கேள்வி கேட்டு வராத வகையில் ஏதாவது செய்ய முடியுமா என்று கேட்டதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. என்னோட உண்மைத்தன்மை தெரியவில்லை. ஆனால் இதுக்கான ஒளி பதிவுகள் அல்லது சமூக வலைத்தளங்கள் இதுக்கான வீடியோக்கள் வந்து பகிரப்பட்டிருக்கிறது. ஒரு சில நண்பர்கள் அதனை வந்து பகிர்ந்திருக்கிறார்கள், இப்படி கூட இவர்கள் பேசினார்கள் அப்படின்றது வந்து. அதனால வந்து இன்னொரு விஷயம் வந்து என்னன்னு சொன்னா, டாக்டர் அர்ச்சுனா சொல்லியிருக்காரு, எங்கே எந்த இடத்துல வந்து நான் என்னுடைய தமிழ் மக்களுக்காக எங்கெல்லாம் ஊழல்கள் நடந்திருக்கிறதோ அங்கெல்லாம் அந்த ஊழல்களை தோண்டி மக்களிடம் கொண்டு போய் விழிப்புணர்வை ஏற்படுத்துவேன் அப்படின்னு சொன்ன ஒரு விஷயம் காரணமாகவும் அவற்றை தடுக்க வேண்டும் என்று சொன்னால் ஊழல்கள் யார் யார் செய்தார்கள் அப்படின்றது வந்து இப்ப இருக்கின்ற என்பிபி அரசாங்கத்தினுடைய இன்றைய கொள்கையில வந்து யார் ஊழல் செய்தார்கள் அப்படின்றத கண்டுபிடிப்பதற்காக என்பிபி அரசாங்கம் முடிஞ்சவரை போராடி சின்ன ஊழல்ல இருந்து பெரிய ஊழல் வரையும் கண்டுபிடித்து கொண்டிருக்கிறது. இதனால இந்த ஊழல்வாதிகளை கண்டுபிடிக்கின்ற பொழுது எங்கே எந்த அரசாங்க உத்தியோகத்தர் எந்த அமைச்சரோடு அல்லது எந்த அரசாங்க அதிபரோடு சேர்ந்து என்ன ஊழல்களை செய்தார் அப்படின்ற விஷயங்கள் தோண்டப்பட்டு வெளியே வருகின்ற பொழுது எல்லாருமே நாங்களும் பிடிபடுவோம் என்பதற்காக டாக்டர் அர்ச்சுனாவை தடுத்து அவருடைய வளர்ச்சியை தடை செய்து அவரை வந்து கீழே கொண்டு போய் விடுவதற்கு பல்வேறுபட்ட விதமான சதி முயற்சிகளில் வந்து நிறைய பேர் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இது எங்களுடைய தமிழர்கள் உட்பட, எங்களுடைய அரசியல்வாதிகள் உட்பட, அரசியல்வாதிகள் இல்லாதவர்கள் உட்பட எல்லாருமே வந்து அர்ச்சுனாவை வந்து கீழே தள்ளி அவரை வந்து வீழ்த்துவதற்கு சதி முயற்சிகள் பல்வேறு வகையில் வந்து இடம்பெறுவதாக சமூக வலைத்தளங்களில் கருத்துக்கள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. ஆனாலும் எங்கோ ஒரு சில இடங்கள்ல டாக்டர் அர்ச்சுனாவுக்கான ஆதரவு கரம், ஏழை மக்கள் தங்களுக்கு வந்து டாக்டர் அர்ச்சுனா வேணும், அவர்தான் குரல் கொடுக்க வேண்டும், தங்களுடைய ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் அவர் வர வேண்டும், எங்கே பிரச்சனை நடந்தாலும் தொலைபேசி அழைப்படுத்த உடனே வந்து டாக்டர் அர்ச்சுனா அந்த இடத்துக்கு வர வேண்டும் அப்படின்னு சொல்லி மக்கள் ஆசைப்படுவதனால அந்த இடங்களில் வந்து டாக்டர் அர்ச்சுனா தன்னுடைய உடனடியாக விஜயம் செஞ்சு அதற்கான தன்னால் முடிவெடுக்க முடியுமா அப்படின்ற விஷயங்களை பார்க்கின்ற பொழுது அங்கே மக்கள் அவருக்கான ஆதரவு கரத்தை கொடுப்பதனால தான் இன்று வரை டாக்டர் அர்ச்சுனா வந்து ஏழை மக்களுடைய மனங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு சில அரசியல்வாதிகள், ஊழல்வாதிகள், ஊழல் அதிகாரிகள் டாக்டர் அர்ச்சுனாவை வந்து கீழே தள்ளி விட வேண்டும், கீழே விழுத்தி விட வேண்டும் அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது இவற்றிலெல்லாம் இருந்து அர்ச்சுனா தன்னை வந்து பாதுகாத்துக் கொள்வது அப்படின்றது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமாக, அல்ல டாக்டர் அர்ச்சுனா இந்த தப்புவாரா அப்படின்ற ஒரு பிரச்சனையாக பேசப்படுவது. என்ன காரணம்னு சொன்னா, நிறைய ஊழல்வாதிகள் தாங்கள் தங்களுடைய பிரச்சனைகளுக்காக மட்டுமே பார்த்து கொண்டிருக்காங்க, தாங்கள் தப்ப வேண்டும் என்பதற்காக தாங்கள் ஓடிக்கொண்டிருக்கின்ற பொழுது எல்லாருமே வந்து கூட்டணியாக இருப்பார்கள். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதனால தனியொரு மனிதனாக போராடுகின்ற பொழுது மக்களாகிய நாங்கள் அவருக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு இன்னும் ஒரு விஷயம் இருக்கிறது. பாராளுமன்ற தேர்தல் முடிந்து ஒரு மாதம் முடிந்த நிலையில வந்து கணக்கறிக்கைகளை யாருமே வந்து சமர்ப்பிக்கவில்லை அப்படின்னு சொல்லி கணக்கறிக்கைகளை சமர்ப்பிக்காதவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுடைய பேர் விவரங்கள் நாளை திங்கட்கிழமை கிடையில சமர்ப்பிக்காத பட்சத்தில் அவருடைய பேர் விவரங்கள் போலீசாரிடம் வந்து தேர்தல் ஆணையம் வந்து அறிவிக்க உள்ளதாக திட்டமிடப்பட்டிருப்பதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இது இந்த விஷயம் காரணமாக போலீசார் வந்து குறிப்பிட்ட யார் யார் கணக்குகளை வந்து சமர்ப்பிக்கவில்லையோ அவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியும் அதனுடைய தேர்தல் ஆணைகளினுடைய தலைவர் வந்து சொல்லியிருக்காரு. திரு ஆனந்த ரத்நாயக்கர் வந்து இந்த விஷயத்தை வந்து சொல்லியிருக்கார்கள். அதாவது தேர்தலுக்காக வந்த வருமானம் எவ்வளவு, தேர்தலுக்காக நீங்கள் செலவழித்த செலவுகள் எவ்வளவு என்கின்ற கணக்கறிக்கையை வந்து நாளை அதை வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த மாவட்ட செயலகங்களில் மற்றும் மாவட்ட தேர்தல் அலுவலகங்களில் வந்து காட்சிப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. பார்க்கலாம் யார் யார் எவ்வளவு செலுத்தார்கள் அப்படின்ற விஷயம் வந்து நாளை மறுதினங்களை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கின்றேன். என்னுடைய பகிர்வுகள் பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படி அந்த பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க. நன்றி, வணக்கம்.